இது ஆலயம் தொண்ணூறு, கோவையின் அடையாளம். ஆலயம் தொண்ணூறு, இது கோவையின் அடையாளம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஆலயம் எஃப்எம் யூடியூப் சேனல்லேருந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி காலேஜுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஒரு பெரிய விழா நடக்குது. ஒரு விழா ரெண்டு விழா இல்லைங்க, மூணு விழா நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்ட நடிகர் சங்கம் கலை விழா பத்தாவது ஆண்டோட கலை விழா நடக்குது. அது மட்டும் இல்லாமல் கோவை மாவட்டத்தின் இரண்டாம் ஆண்டு விருது விழா, கஸ்தூரி கல்வி நிறுவனங்களின் கலை திருவிழா, இந்த மாதிரி மூணு விழா நடக்குது. இங்கே யாரெல்லாம் வரப்போகிறா, யா என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்ம ராதா ரவி சார் வந்து இங்கே கெஸ்ட்டாக வந்திருக்காங்க, வரப்போகிறாங்க. அவங்கக்கிட்டையும் நம்ம பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம், உங்களை பற்றி சொல்லுங்கள் சில வார்த்தை.
வணக்கம். நான் என்னோடய பேர் எஸ்பி சாமி. நான் இந்த கோவை மாவட்ட நடிகர் சங்கத்தில் இருக்கிற செயற்குழு உறுப்பினர். பத்தாண்டுகளாக இதில் செயல்பட்டுட்டு வரோம். இரண்டாம் ஆண்டு விருது விழாவுக்கு வந்திருக்கிறேன். நான் மேடை நாடகங்களெல்லாம் நடிக்கிறேன். நந்தனார், விவசாயி, இது போல் நிறைய மேடை நாடகங்கள் பண்ணியிருக்கிறேன். திரைப்படங்கள்லேயும் நடிச்சிருக்கேன். டான் போன்ற திரைப்படங்கள், அப்புறம் குடும்பஸ்தன், மாறா, இது போன்ற திரைப்படங்கள்லேயும் நடிச்சிருக்கிறேன். சீரியல், சன் டிவி சீரியல்லையும் நடிச்சிட்ருக்கேன். புதிய சீரியலும் எடுத்திருக்காங்க, அதுலேயும் நடிச்சிருக்கேன். அது ஜனவரியிலேருந்து ஒளிபரப்பாக போகுது. நான் வருடம் வருடம் இந்த விழாவிலெல்லாம் கலந்துக்கிறேன். பல ஊர்களுக்கும் போய் கொடுமுடி போவேன், சிவகங்கை போவேன், தேனி மாவட்டம் போவேன், அப்புறம் திருச்சி, மதுரை, திண்டுக்கல் எல்லா பக்கமும் போய் கலந்துக்குவேன். இந்த மேடை நாடகங்கள்லாம் முறையாக செஞ்சுட்டு வரேன். மேடை நாடக கலைஞரும் கூட நான் திரைப்படங்கள்லையும் நடிக்கிறேன். இன்றைக்கி இந்த விருது விழா விழாவுக்கு வந்திருக்கிறேன். இரண்டாம் ஆண்டு விருது விழா, பத்தாம் ஆண்டு கோவை மாவட்ட நடிகர் சங்க விழா, இதிலெல்லாம் கலந்துக்கிறதுல ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் ஃபீல் பண்ணுறேன். நன்றி.
சார், நீங்கள் வந்து நிறைய நாடகம்லாம் நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்மா,
எந்த வயசுலேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணீங்க? இது வரைக்கும் எவ்வளோ நடிச்சிருக்கீங்க இந்த மாதிரி?
நான் வந்து பதினஞ்சு வருஷமாக தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதுக்கு போது கல்லூரியில் படிக்கும்போது நான் கல்லூரியில் வந்து சென்னை லயோலா கல்லூரியில் படித்தேன். எண்பது எண்பத்தி மூணாம் ஆண்டு மாணவர் நான்.
ம்.
அங்கேயே க கல்லூரியிலையும் நிறைய நாடகங்களெல்லாம் பண்ணியிருக்கேன். பாக்யராஜ் அவங்க வந்து எண்பதில் நான் மேடை மேடையில் நடித்தது பாராட்டி எனக்கு பரிசெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் எம்ஜிஆருடைய வளர்ப்பு மகன் வில்லிவாக்கம், அவர் பேர் பிரபாகரன், ஜேசிடி பிரபாகரன், அவர் கையாலே விருதெல்லாம் வாங்கியிருக்கிறேன். ரஜினி கையால் விருது வாங்கியிருக்கிறேன். அவர் கூட சஷ்டி விரதம்ங்கிற படத்தில் நடிச்சிருக்கேன் நான். இப்போது சமீபத்தில் வர புது படங்களெல்லாம் நடிக்க வாய்ப்பு கிடைக்கல. இறைவன் திருவருள் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். இப்படி படங்களில் நடிச்சிட்டு வந்துட்டுருக்கிறேன். டானில் வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு சீன் பண்ணியிருப்பேன். இன்டர்வலுக்கு அப்புறம் பேரண்ட்ஸாக வருவேன். நீங்கள் அறுபது பேருக்கு மொத்தமாக ஒன்றரை லட்சம் வாங்கலில்ல, அறுபது பேர்கிட்டருந்து தனித்தனியாக ஒன்றரை ஒன்றரை லட்சம் வாங்குறீங்கல்ல, அதில் பண்ணியிருக்கேன்.
ஆ, அந்த சீன் பார்த்துருக்கோம்.
அப்புறம் மாறா படத்தில் மாதவன் கூட பண்ணியிருக்கேன். அப்புக்குட்டி நாடெல்லாம் ஒன்றா சாப்பிடுவோம் ஹீரோயின் கூட.
ம்.
அதுலேயும் ஆசிரமத்தில் இருக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி தான்.
ம்.
இப்போ சுந்தரி சீரியல்லையும் வந்து ஆசிரமத்தில் இருக்கிற ஒன் ஆஃப் the old மேனாக வருவேன். அந்த பொண்ணு நல்லா வந்து பேசுவாள்.
ம். ம்.
ஆசிரமத்தில் டைரக்டர் பீம்சிங்கோட சன்னு கோபிநாத், அவர் சார் கூட நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது.
ம்.
அவர் கூட நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கிறேன். ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் உணர்கிறேன்.
ம். சார், நீங்கள் எவ்வளவோ விருதுகள் வாங்கியிருக்கீங்க இது வரைக்கும். அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இது வந்து என்னோட ஹார்ட் டச்சிங் மூமெண்ட் இந்த விருது வாங்கும்போது அப்படிங்கிறது எதுவாக இருக்கும்?
அப்படி சொல்லப்போனால் நான் கொடுமுடியில் வந்து மேடை நாடகம் ஒன்று நடித்தேன்.
ம்.
தமிழாசிரியராக நடித்தேன், தமிழோடு உறவாடுங்கிறதுல.
ம்.
அதில் வந்து சிறந்த குணச்சித்திர நடிகர் அப்படிங்கிற விருது கிடைச்சிது. அப்புறம் ஆடுதுறையில் வந்து நந்தனார் நாடகத்தில் நந்தனாருக்கு வேலை கொடுக்குற ஐயராக பண்ணினேன். அதுலேயும் சிறந்த குணச்சித்திர நடிகர் அப்படிங்கிற ஒரு விருது கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி வயசான காலத்தில் எனக்கு அறுபத்தஞ்சி வயசு ஆகுது. இந்த வயசில் இது போன்ற சந்தோஷமான நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கும் போது ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்குது. இன்னும் வாழ்நாள் கூடுங்கிற நம்பிக்கையும் இருக்குது.
ம். இது வரைக்கும் நீங்கள் நடிச்சதுல எவ்வளவோ கஷ்டங்களை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. இந்த ஒரு விஷயம் வந்து இன்னும் என் மனசுக்குள்ளே இருக்குது. இந்த இடத்துல நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இந்த நாடகம் நடிக்கும்போதும் சரி, இந்த மாதிரி ஒரு இதில் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறது எந்த தருணமாக இருக்கும்?
ஆமாங்க, இப்படி நாடகத்தில் நடிக்க போகும்போது போகிறதும் வந்து சிரமமாக இருக்கும். போன இடத்துல உணவுக்கு வந்து சில காலதாமதம் ஆகும், அது மாதிரி இருக்குது. அப்புறமேல் வந்து பசியோடவே நாடகத்தை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவார். ராஜபாட் ரங்கதுரை அப்படின்னு சிவாஜி அப்பா ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. அவர் சொல்லுவார், பகலெல்லாம் பட்டினி கிடந்து இரவில் ராஜா வேஷம் போட்டு நடிக்கிறதுல இருக்கிற சுகமே தனிப்பா அப்படின்னு சொல்லுவார். அது போல் பட்டினி கிடந்து நிறைய நாடகங்கள் எல்லாம் நடிக்கிற சூழ்நிலை.
ம்.
பட்டினின்னா சமயத்துக்கு போய் சாப்பிட முடியாது, அவ்வளோதான். அங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து போகிறதுக்கு சரியான சந்தர்ப்பம், ஒத்திகையில் இருப்போம். அது மாதிரி இருக்கும்போது சந்தர்ப்பம் கிடைக்காது. அது போய் பரவாயில்ல, தண்ணியை குடிச்சிட்டு அந்த தெம்பு இருக்கும், ஆர்வம் இருக்கும், அதுலேயே நல்லா சிறப்பாக பண்ணிடுவோம்.
ம். ம். பசி இருந்தாலும் கான்ஃபிடென்ட் மனசுல இருக்கு.
கான்ஃபிடென்ட் மனசில் இருக்கும். அது வந்து தெம்பையும் தைரியத்தையும் கொடுக்கும் நமக்கு.
ம். சரி. Okay, thank you sir.
தேங்க்யூம்மா.
இங்கே என் கண்முன்னே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, நான் இங்கே வர வேண்டும் என்ற அன்பு கட்டளையிட்ட என்னுடைய அன்பு சகோதரி, நீண்ட நாள் என் குடும்பத்தில் ஒருவராக இருக்கும் திருமதி அனிதா அவர்களே, மேலும் உபசரிப்பு என்றால் என்ன என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய அன்பு சகோதரர் விஜய் விஜயன் அவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு பெருமை என்னன்னா அவருடைய தந்தையாரும் வந்திருக்கிறார். நான் ஏன்னா முதல்ல பயந்தேன், உண்மையை சொல்கிறேன், சார் வருவாரான்றதை யோசித்தேன். ஆனால் நீங்களும் வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதே போல் திருமதி விஜயன் அவர்களையும் வணங்கி இருக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் மேலும் உள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த இடத்தை அளித்திருக்கும் நல்ல உள்ளத்திற்கும் என்னுடைய நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னா, நடிகர் சங்கத்திலேருந்து வந்ததுனால நான் வெளியே வந்துட்டேன் ரொம்ப வருஷம் ஆச்சு. என் நிலைமை என்னென்னா, இவர் எனக்கு ஞாபகப்படுத்துறாரு, இது கோவை மாவட்ட நடிகர் சங்கம் சார்னு. அந்த அளவுக்கு போயிருக்கோம்னு இவங்க நினைக்கலாம். பொதுவாக சினிமாக்காரன் மட்டும் இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள நான் வரதா இல்லை. ஏன்னா வராதவங்க ஃபோட்டோலாம் போட்டிருக்கும்போது எனக்கு கோபம் தான் வரும். நான் ரொம்ப கோபக்காரன், நியாயத்துக்காக கோபமாக இருப்பவன். என்னை பார்த்தால ரொம்ப பேர் சொல்லுவாங்க, இந்த நாடக நடிகர் சங்க ஆளுங்களுக்கு தெரியும், இந்த ஈரோடு சாமியெல்லாம் வந்திருக்காரு ஔவையார் வேஷம் போட்டுக்கிட்டு, உட்கார் உட்கார் இருக்கட்டும். அவர்லாம் எனக்கு நல்ல நண்பர், அவர் வீட்டுக்கெல்லாம் போவோம் வருவேன். ஏன்னா நம்ம எப்பயுமே இல்லாதவர்களுக்கு புகழ்ந்து புகழ்ந்தே தான் நாசமாக போயிருக்கோம். இருக்கிறவர்களை புகழ மாட்டோம். அவங்க இருந்துட்டாங்கன்னா திட்டுவீங்க, இருக்கிறவங்கள திட்டுவீங்க, இல்லாதவங்களும் பா பாராட்டுவீங்க. ஏனென்றால் மகாத்மா காந்தியை சொல்றது ஒரு இந்தியன் தான். அவர் ஒன்றுமே தப்பாக செய்யலை, பாவம். அவர் ஏதோ நாட்டுக்கு நல்லது வரணுமேனு அவர் பட்னியாக இருந்து போராடி இருக்கார். நல்லது செஞ்சால் மட்டும் ஒத்துக்க மாட்டோம்.
அதெல்லாம் ஒரு உதாரணங்கள் என்று சொல்லி, ஏன்னா நீங்கள் இங்கே அழைக்கும் போது, அனிதா அவர்களை அழைக்க அழைக்கும் போது நானும் வரவேணான்னு தான் நினச்சேன். என்ன வந்துட்டு கோயம்புத்தூர் நாடக நடிகர் சங்கம் தானே, எனக்கு நடிகர் சங்கத்தோடு ரொம்ப தொடர்பு உண்டு, கோயம்புத்தூரோட எனக்கு அவ்வளோவா இல்லை. ஏன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஒரு பத்து பேரும் இருபது பேருக்குள்ளே தான் மெம்பர்ஸாக இருக்கும். அது டிஎம்எஸ்க்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருபத்தி ஒரு பேர் இருக்காங்க மெம்பர்ஸாக. அதனால் நான் இங்கே வந்து அவ்வளோவா ஓட்டு கூட கேட்க வர்றதில்லை, அவங்க போட்டுருவாங்க. ஏன்னா பார்க்காத கடவுளைத்தானே கும்பிடுகிறோம். அதனால் நம்மளை பார்க்கலன்னா அவங்க எப்படி ஓட்டு போட்டுருவாங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இப்போ சகோதரர் விஜய் அவர்கள் சொல்லும்போது, சார் உட்காருங்க சார், அவர் சொல்லும்போது இது எங்களுக்கு வந்து அஞ்சாவது தலைமுறைங்க இங்கே இருக்கிறோம், அஞ்சாவது தலைமுறையும் உங்களை காக்கு காத்து கொண்டு இருக்கிறோம்னா அது வந்து தமிழ்நாட்டு மக்கள். அதனால் அவர்களுக்கு முதல்ல நன்றியை சொல்லுங்க. ஏன்னா எந்த விதமான விகல்பமும் இல்லாமல் அஞ்சாவது தலைமுறை அவர் சொல்லும் போது ஆச்சரியப்பட்டேன். அப்போ சொந்த ஊர் அது இது எல்லாத்தையும் மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அஞ்சாவது தலைமுறை இங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஒரு ஏற்பாடு. சகோதரர் விஜயன் அவர்களை நான் ஏன் பாராட்டுகிறேன் என்றால், இந்த கலைக்கு மொத்த பொறுப்பும் அவர்தான். நான் மிகவும் பாராட்டுகிறேன். எதுக்கு பாராட்டுறேன்னா, இந்த கலைக்கு அவங்களுக்கு தொடர்பே கிடையாது, கனெக்ஷனே கிடையாது. ஆனால் ஒரு கல்லூரி வைத்திருப்பதனால் இடம் இருக்கிறது, இடம் இருந்து பிரயோஜனம் இல்லை, மனம் இருக்கிறது அவர்களுக்கு. அதனால் நான் மிகவும் பாராட்டி இந்த கலையை அவர்கள் எல்லாம் இருக்கும் வரை அழியாது என்பதற்கு இது ஒரு பெரிய உதாரணம். நான் கேட்டேன், எதுக்குங்க இந்த மாதிரி இந்த டான்ஸ் கீன்ஸ்லாம் வச்சுருக்கீங்களே, எல்லாம் இந்த பக்கமாக வச்சுருக்கீங்களே ஏன்னு கேட்டேன். இல்லைங்க, சினிமாவில் இருக்கிறவங்க அவங்க அவங்களாம் ஆடி இருக்காங்க, ஆனால் இருந்தாலும் இவர்கள் ஆட்டம் தாங்க அழியாத ஆட்டம். அது அவர் வந்து என்கிட்ட சொல்லி நான் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கு. அதில் தான் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்று சொல்லி, நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, இந்த கலையே தான் கதின்னு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க. அவங்க பேரை நாங்கள் வச்சிருக்கிறது என்னன்னா, சோமசுந்தரம் புள்ள சொக்கா பார்த்தா வெள்ளை, உள்ள பார்த்தா நொல்லைன்னு சொல்லுவோம். அவ்வளோ கஷ்டம் இருக்கு உள்ள. எல்லாம் அதையெல்லாம் மீறி இன்னைக்கு பாருங்க, அவங்க மாதிரி சந்தோஷமா இருக்கிறவங்க வேற யாருமே இருக்க முடியாது. இப்படி கை நிறைய ஆட்களை சந்தோஷப்படுத்துவதனால் அந்த வாழ்த்து முழுவதும் விஜய் சார் அவங்க குடும்பத்தாருக்குத்தான் பேசுறாரு. நான் இதை ஏன்னா சொன்னேன், இப்போ மேடையில் சொல்கிறேன், அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா மேடையில் சொல்லணும்னா யாருக்குமே தெரியாது. நம்முடைய நல்ல எண்ணம் கொண்டவர்கள் நீங்களெல்லாம் வாழ்வதற்காக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னா பெருமையாக இருக்கிறது. ஏன்னா இது நம்ம நடிகர் சங்கத்தில் நாங்கள் செய்வோமா தெரியல, இருந்தாலும் இங்கே செய்கிறார்கள். இந்த இடத்தையும் அளித்து அது முதல்ல போய் ஷிர்டி பாபாவை போய் கும்பிட்டு இது நல்லபடியாக நடக்கணும்னு கும்பிட்டுட்டு வர்றாரு. இந்த அளவுக்கு பொறுப்பான இதயங்களை நான் பார்த்ததில்லை. ரொம்ப மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. ஆனால் ஒன்று மட்டும் யோசிச்சேன், எதுக்குடா இது நம்மளை போய் கூப்பிட்டுருக்காங்க? ஏன்னா நான் வில்லன் நடிகன், நான் ரொம்ப நல்லவன் ரொம்ப கெட்டவன், ரெண்டு ஏரியா தான் நமக்கு. ஆனால் வில்லன் நடிகனை வந்து எவ்வளோ ம மரியாதை கொடுத்து கூப்பிடுறாங்களேன்னு நினச்சேன். அது ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. நான் ஒரு பொண்ணை கடத்திக்கிட்டு போய் கெடுத்துடலான்னு நினைக்கிறதுக்கு எல்லா கதவையெல்லாம் சாத்திட்டு யாரும் பார்க்காத இடமா வந்து கெடுத்துருவேன். ஆனால் கதாநாயகன் அப்படி அல்ல, வந்து எங்களெல்லாம் அடித்து போட்டு காப்பாற்றி நீர்வீழ்ச்சி, பீச்சு, பார்க்கு, அங்கே எங்கன்னு ஒரு பத்தாயிரம் பேர் பார்க்குற மாதிரி லவ் பண்ணுவாங்க. இந்த இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் இவங்க என்ன கூப்பிட்டுருக்காங்க, இவர் எவ்வளோ நல்லவர்தா என்ற ஒரு ஒரு பெருமையான ஒரு எண்ணத்தோடு என்னை அழைத்தமைக்கு நான் ஒருவேளை வரலன்னா இவ்வளவு நல்ல உள்ளங்களையும் இழந்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன். வராதவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், ரொம்ப பேருக்கு தெரியல இந்த இடத்துல இந்த ஒரு நல்ல எண்ணத்தை பற்றி தெரியவில்லை. ஏன்னா இந்த ராஜா கிரீடம் போட்டிருக்கீங்க, அது போட்டிருக்கீங்க, வேஷம் போட்டிருக்கீங்கன்னா எனக்கு பழக்கம் உண்டு. பழக்கம் இல்லாதவர்களுக்கு பழகி கொடுக்கிறார்கள் என்றால் எனக்கு அதான் பெருமையாக இருக்கிறது என்று கூறி இந்த இடத்திலே நான் வந்து உட்காருவதற்கு உறுதுணையாக இருந்த மீண்டும் ஒரு முறை அனிதா அவர்களுக்கும், ஐயா பக்கத்திலே இருந்து என்னை பாதுகாத்துக் கொண்ட விஜயன் ஐயா அவர்களுக்கும், அவருடைய ஓட்டுநர் ஜோசப் அவர் பேரு ஜோசப் அவர்களுக்கும், இந்த கல்லூரி முதல்வர் அத்தனை பேருக்கும், அரவிந்த் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை கூறி என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கங்கள் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்ம கஸ்தூரி காலேஜுக்கு வந்தோம். இங்கே ஒரு முப்பெரும் விழா நடந்துச்சு, ரொம்ப சூப்பராகவே நடந்துச்சு. நிறையா பேர்த்துக்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம், நிறையா பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது Alayam F M ninety, கோவையின் அடையாளம்.
சில்லென்ற கோவையில் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வரும் உங்கள் ஆலயம் எஃப்எம் நைன்டியில் உங்கள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். Double nine double four double two nine zero nine zero.